ஆனால் அந்த பண விஷயம் அப்படின்னு வந்து வரும்போது நமக்கு நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம நமக்கு வர வேண்டிய பணம் தான் அது. அந்த பணம் நம்ம கைக்கு வராமல் நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வேலை செஞ்சுருப்போம், அந்த வேலைக்கு அந்த பணம் நம்ம கைக்கு வந்துட்டால் தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். அந்த ப அந்த பணம் வரும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அந்த வேலையவே நம்ம செய்வோம். ஆனால் அந்த பணம் வந்து சேராது நம்ம கைக்கு. அப்போது என்ன பண்ணுறது? இப்போ நான் ஒன்றுமே செய்யலை, நான் வெட்டியாக இருந்தேன், ஒரு வேலையும் செய்யலை, அப்போது எனக்கு பணம் வரலைன்னா கூட என் மனசு அதை ஏற்றுக்கும். ஆமாம் தானே, நம்ம நம்ம வேலை செய்யலை, நமக்கு ஒன்றும் வரல, சரி வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு அதை ஏற்றுக்கும். ஆனால் எல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு நாய்படாத பாடுபட்டு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்து ரெடி எல்லாமே பண்ணியாச்சு. ஆனாலும் அந்த பணம் நமக்கு கைக்கு வரல அப்படிங்கிறப்போ அந்த பணத்தை நம்பி தான் நம்ம அதை செய்கிறோம். வாழ்க்கைக்கு அந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்பி இருக்கோம், நம்ம நம்பி செய்கிறோம். நம்பி செஞ்சு அந்த பணம் நம்ம கைக்கு வரல அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க.